Dharapuram அருகே காற்றாலைக்கு அமைக்க தேவையான உபகரணங்களை ஏற்றிச் செல்லும் கனரக மிக நீள வாகனங்கள் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு இடையூறாக செல்வதால் பொதுமக்கள் திடீரென சென்று கொண்டிருந்த காற்றாலை உபகரணங்களை எடுத்துச் செல்லும் 13க்கும் மேற்பட்ட வாகனங்களை சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விரைந்து வந்த மூலனூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இனி இந்த வழியாக வாகனம் வராது என உறுதி கூறியதால் பொதுமக்கள் அந்த இடத்திலிருந்து கலைந்து சென்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பொன்னிவாடி கிராம பகுதியில் தினசரி காற்றாலை அமைப்பதற்காக தேவைப்படும் உபகரணங்கள் ஏற்றிச் செல்லும் கனரக மிக நீள வாகனங்களை பொதுமக்கள் சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் தெரிவிக்கையில், வெளியே செல்லும் இந்த மிக நீளமான கனரக வாகனங்களால் தங்கள் பகுதியில் இருந்து மாற்றுப் பகுதிக்கு செல்ல சுமார் தாமதமாகி வருகிறது. ஏனென்றால் வாகனத்தில் எடுத்துச் செல்லும் பொருட்கள் மிக நீளமாகவும் சாலை அகலத்திற்கு வாகனங்கள் செல்வதால் எங்களால் வாகனங்களை முந்தி செல்ல முடியவில்லை. ஏதேனும் அவசரம் என்பதால் கூட வாகனத்தை பின்தொடர்ந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த வாகனங்களை கிராமப்புற பகுதியில் செல்லாமல் மாற்றுப் பகுதியில் செல்ல பொதுமக்கள் 13க்கும் மேற்பட்ட வாகனங்களை நிறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். 4 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் நீண்ட வரிசையில் நின்று உள்ளன. அதன் பின்னர் மூலனூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து சமரசம் பேசி இனி இந்த வாகனம் இந்த வழியாக வராது என உறுதி கூறியதால் பொதுமக்கள் அந்த இடத்திலிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.